அன்பு தோழமைகளுக்கு வணக்கம். ஒரு குட்டி கதை பாப்போமாங்க. எறும்பும் பறவையும் ரெண்டு பேர் நண்பர்கள். ரெண்டு பேருக்கு இடையில ஒரு போட்டி. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை, அந்த மலை உச்சியை யார் சீக்கிரமா போய் அடைவது அப்படின்னு சொல்லிட்டு போட்டி ஆரம்பிச்ச சில வினாடியிலேயே பறவை மலை உச்சியை அடைஞ்சிருச்சு. அப்போ மேலே இருந்து மலை உச்சியிலிருந்து பார்க்குது எறும்பு. அப்போ தான் அடிவாரத்தில் மெதுவாக வந்துட்டு இருக்குது. உடனே பறவை மேலே இருந்து பார்த்துட்டே சொல்லுதான் எறும்புக்கிட்ட, எனக்கு தெரியும் இந்த போட்டி ஆரம்பிக்கும் போதே நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு பறந்து போயிடுச்சான். சில நாட்கள்லேயே அந்த எறும்பு கஷ்டப்பட்டு மலை உச்சியை அடைஞ்சிருச்சு. அப்போ மேலே பறந்து வரக்கூடிய அந்த பறவையை பார்த்து சொல்லுச்சா, அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. ஒரு சிலருக்கு சுலபமாக கிடைச்சிருது மிக விரைவிலேயே, சிலருக்கு கஷ்டப்பட்டு கொஞ்ச நாள் கழிச்சு கிடைக்குது. ஆனால் சுலபத்தில் கிடைக்கிறத விட கஷ்டப்பட்டு கிடைக்கக்கூடிய வெற்றி தான் சுவாரஸ்யமானதும் நிலைப்புத்தன்மை உடையதும் அப்படின்னு சொல்லிச்சா அந்த எறும்பு. உண்மைதாங்க. சிலருக்கு சுலபமாக கிடைச்சிருது, அதனால் அவங்களுக்கு அந்த வெற்றியை தக்க வச்சுக்க தெரியாது. கஷ்டப்பட்டு கிடைக்கிறவங்களுக்கு அந்த வெற்றியை எப்படி தக்க வச்சுக்கணும்னு தெரியும். அதில் அவங்க கடந்து வந்த பாதைகள் பல சுவாரஸ்யமான அனுபவங்களை அவங்களுக்கு கொடுத்துருக்கும் இல்லைங்களா? அதனால் வெற்றி எல்லாருக்குமானது, கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும், ஆனால் நிலைப்புத்தன்மையோடு இருக்கும். சிவாயனம். திருச்சிற்றம்பலம்.